ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னங்க வெயில், சரியான வெயில் அடிக்குது. வெளியவும் போக முடியல, வீட்டுக்குள்ளேயும் இருக்க முடியலன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறது கேட்குதுங்க. இந்த வெயிலை நம்ம எப்படி சமாளிக்கணும்னு சொன்னால், வீட்டில் வந்து பழங்கள் வாங்கி அதை வந்து ஜூஸ் போட்டு குடிக்காமல் அப்படியே நீங்கள் கட் பண்ணி சாப்பிடுங்க. முக்கியமாக தர்பூசணி, கிருணி பழம், அதுக்கப்புறமா வெள்ளரிக்காய், இந்த மாதிரி நுங்கு என்னெல்லாம் கிடைக்குதோ தண்ணீர் காய்கள், அது எல்லாத்தையும் பழங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஜூஸ் போட்டு குடிக்காமல் கட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அது ரொம்ப ரொம்ப இப்போ வெயிலுக்கு நல்லது. அது இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிறோம், எங்கேயும் போகாமல் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கோம். ஆனால் வெளியில் பார்க்கும்போது நிறைய பறவைகள், விலங்குகள் எல்லாமே தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுது. அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா, நம்மளோட வீட்டில் ஏதாவது ஒரு யூஸ் பண்ணாத பொருள் ஏதாவது இருந்ததுன்னா, ஒரு சின்ன கிண்ணமோ பவுல் இது மாதிரி இருந்ததுன்னா அதை எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் வெளியே உங்கள் வீட்டு வாசலில் வைங்க. அது ஏதாவது பறவைகளோ இல்லை விலங்குகள் ஏதாவது வந்து குடிச்சிட்டு போகும். ஏன்னா நமக்கே கஷ்டமாக இருக்குது வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு. அப்போ வெளியே சுற்றி இருக்க மிருகங்களுக்கு வந்து எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் நம்மளால் முடிஞ்ச உதவியை அந்த விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் நம்ம செய்யலாம்.